எத்தனை கணவன்மார்கள் உங்களுக்கு ஊட்டி விடுறாங்க? என்னோட ஹஸ்பண்ட் எனக்கு தினம் ஒரு வாய் ஊட்டி விடுவாங்க. அப்படி யாராவது இருந்தா கை தூக்குங்களேன். ஒன்று, ரெண்டு, மூணு. ரசூல்லாட்ட போய் ஒரு ஏழை கேட்கும்போது, நான் சொர்க்கத்துக்கு போகணும், என்கிட்ட நிறைய காசு பணம் இல்லை அப்படின்னு கேட்கும்போது அழகான விஷயங்களை சொல்லித் தர்றாங்க. மனைவிக்கு ஒரு வாய் ஊட்டி விடுவதே தர்ம கணக்கு. தர்ம கணக்கு கூடிக்கிட்டே போனா அழகா சொர்க்கத்துக்கு போயிடலாம். அப்படிதானே? போய் சொல்லி கொடுங்க, இந்த ஹதீஸ் எல்லாம் சொல்லுங்க. எப்ப வீட்டுக்காரரோட பிள்ளைகளோட சேர்ந்து கடைசியா எப்ப கண்ணுல கண்ணி தண்ணி வர அளவுக்கு சிரிச்சிங்க? வீட்டுல இருக்கவங்களோட சேர்ந்து சந்தோஷமா பேசி சிரிப்பதை விட வேற என்ன இந்த இம்மையில எதை தேடுறோம் நம்ம? ராத்திரி சாப்பாடு எல்லாம் தட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் பாருங்க, சோறு போடாதீங்க, என்னன்னு கேட்பாங்க. எல்லாரும் சிரிச்சு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சா தான் சோறு போடுவேன்னு சொல்லுங்க. ஈன்னு சிரிக்கட்டும், அப்புறம் தா சாப்பாடை போடுங்க. சிரிச்ச உடனேயும் நீங்க ஒரு வாய் ஊட்டி விடுங்க, பிள்ளைகளுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு வாய் ஊட்டி விடுங்க, அவங்க உங்களுக்கு ஒரு வாய் ஊட்டி விடட்டும், பிறகு சாப்பிட்டு படுத்து தூங்கு. அந்த வாழ்க்கை இம்மையிலேயே சொர்க்கம். அப்ப அந்த பிள்ளைங்க நினைப்பாங்க, சார் பாப்பாவும் அம்மாவும் எவ்வளோ அழகா அன்பா இருக்காங்கல்ல. அந்த பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, லவ் அஃபயர்ன்ற பேர்ல வெளியே போக மாட்டாங்க. வீட்டில் பிள்ளைகளுக்கு முன்னாடி யார் அடிச்சுக்கிட்டு கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இங்கிட்டு போன ஒருத்தர் போறது அங்கிட்டு ஒருத்தர் போறது, ஏதோ ரெண்டு பேரும் சம்பந்தமே இல்லாத ஆட்கள் மாதிரி வாழ்றது. அந்த வீட்டு பிள்ளைகளுக்கு தான் நிறைய பிரச்சனைன்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது.